அடுத்தது எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று வந்திருக்குங்க. அப்டேட் பண்றேன். ஒரு வண்டி வந்திருக்கு. நைன் டபுள் சிக்ஸ் நைனு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டே ஒன்று, ஷோரூம் கண்டிஷன்ல ஏர் பேக்கோட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று வந்திருக்கு. அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல மொத்தம் ஏழு வண்டி கொடுத்துட்டேங்க. எட்டாவது வண்டி கொடுக்குறேன். மகேந்திரா ஸ்கார்பியோ போட்டு ஷாப் வீடியோ மொத்தம் போட்டு ஏழு வண்டி இப்போ சேல் ஆயிடுச்சு. இது எட்டாவது வண்டி டிஎன் இருபத்தொன்னு A Y eight six eight six fancy நம்பரோட ஸ்கார்பியோ போடல. ஸ்டேட்டஸ் வீடியோ கூட ஒன்று போட்டேன், ஷார்ட் வீடியோ. மொத்தம் பத்தாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அதுல பார்த்துட்டு இவர் எடுத்துட்டாரு. சென்னையில இருந்து வராரு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். வண்டி தெளிவா இருந்துச்சு. ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக்கை கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. பிஸ்மில்லா. சரி,
Bismillah கார்ஸ்ல வண்டி வாங்கினோம். வண்டி நல்லா இருக்குது. வண்டி பார்க்கறதுக்கு தான் வந்தோம். பிடிச்சிருந்தது, எடுத்துருக்கோம். நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காங்க.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க. எவ்வளவு நேரம் சும்மா வீடியோ பாக்குறேன்னு சொல்லுங்க.
சரி, நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு மறுபடியும் இப்போ சென்னைக்கு வாங்கிட்டு போகிறோம்.
சரிங்க சார். ஆனா தங்கி இருக்கிறது சென்னை தான் நீங்க எல்லாம்.
தண்ணி தங்கி இருக்கு சென்னை.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. இன்ஜின் நல்லா இருக்குங்களா?
ம், நல்லா இருக்கு.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க.
சரி.
சரி, வண்டி பாருங்க, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வேற மாதிரி வந்திருக்கு. வண்டி சரியா இருக்கு. இன்னும் நான் எதுவுமே பண்ணல. வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்டேட்ல வந்திருக்கு. ஏர் பேக்கோட உங்களுக்கு ஹவாக் இன்ஜினுங்க, ஹவாக் இன்ஜின் வண்டி இது. சிஆர்டில ஹவாக் இன்ஜின் வண்டி X U V five hundred top model வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். ஒரு வண்டி கெத்தான வண்டி வேணும், வேற லெவல்ல இருக்கணும், இந்த வண்டி எடுக்கலாம். வேற லெவல்ல இருக்கு. தலைக்கு ஏசி வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடலு வந்திருக்கு. கம்பெனி சர்வீஸோட அப்டேட் பண்றேன். வேற வண்டிகளாம் இருக்கு. ஸ்கார்பியோ வேற லெவல்ல இருந்தது. பூஜை போட்டு எடுக்கிறாங்க அவங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். திருநெல்வேலி கஸ்டமர் இவங்க. திருநெல்வேலி, இங்க இருக்கிறது சென்னை. ஆனா திருநெல்வேலில இருந்து வந்து பார்த்துட்டு இப்ப எத்தனை செ- சென்னைக்கு போறாங்க. தரமா கொடுக்கணும். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. எப்பவுமே நம்மள்ட்ட சுத்தமா தான் வண்டி கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நேர்ல வாங்க, வேற வேற மாதிரி இருக்கு வண்டிங்க. வந்து நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. எத்தனை போறாங்க. வேற வண்டி எக்ஸி ஃபைவ் சரியா இருக்கு. இன்னும் வண்டி கூட கைவில அப்படியே வந்து நிக்கிறது தான். அதுவும் அப்டேட் பண்றேன். எல்லாமே சுத்தமா இருக்கும். தெளிவான வண்டி தான் கொடுப்போம். தெளிவுலாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. திருநெல்வேலில இருந்து வராங்கன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறாங்க. ஆறுநூறு கிலோமீட்டர் அவங்களுக்கு கிட்ட ஒன்றும் இல்லை. ஆறுநூறு கிலோமீட்டர் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். எத்தனை போறாங்க. Reverse camera, touch screen, A C working எல்லாமே வேற வேற. கருப்புனா நெருப்புன்னுவாங்க. நெருப்பு மீறி இந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்த ஒருத்தரும் என்ன நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்றவங்க நன்றி. பாருங்க, டஸ்டர் வேற லெவல்ல இருக்கு. எட்டிகாவும் வேற லெவல்ல இருக்குண்ணே. எர்டிகா வந்திருக்கு பாருங்க. வெளியே போயிருந்துச்சு, இப்ப வந்துச்சு. பக்காவா இருக்கு. டைப் த்ரீ பாடி, வண்டி தெளிவா இருக்கு. ஆனா இன்ஜின் சென்சார் இல்லாத இன்ஜின். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. நிறைய வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே நிறைய வண்டிங்க எங்க அப்டேட்ல இருக்கும். டெய்லியும் ஒரு ஒரு வண்டி வியாபாரம் ஆயிரும். எட்டு வண்டி கொடுத்துருங்க. அஞ்சு நாள் ஆகுது ஷாப் வீடியோ போட்டு. எட்டு வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நேர்ல வரீங்க, வந்து பார்த்து வண்டி எடுக்கிறீங்க. வேற லெவல்ல இருக்கிற வண்டிக்கெல்லாம் கொடுக்குறேன். ரெண்டே ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பாஞ்சு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்டேட் பண்றேன். இதுவும் ஃபுல்லா பாருங்க.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ கமெண்ட் பண்றீங்க, எவ்வளோ வண்டி எங்களுக்கு பாருங்க. நேர்ல வாங்க, சரியான இருந்தாலும் நம்ம கொடுப்போம், சரியில்லைனா வண்டி கொடுக்க மாட்டோங்க. இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். எப்பவுமே நம்மளை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah cars நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டேங்க. ஆனா அந்த இன்ஜின் வேற லெவல்ல இன்ஜின் ஸ்கார்பியோ அவ்வளவு தெளிவான வண்டி அப்டேட் ஆனது கொடுத்தாச்சு. சரிம்மா, போயிட்டாங்க போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. இந்த புகைலாம் தள்ளாதுங்க, புகை தள்ளுற வண்டிலாம் நான் கொடுக்க மாட்டேன். எப்பவுமே என் வண்டியில புகை தள்ளாது. திருநெல்வேலியிலும் வந்தாங்க, ஆறுநூறு கிலோமீட்டர் வந்தாங்க. இப்ப எத்தனை சென்னைக்கு போறாங்க. பிசினஸ் சைஸ் அவங்க சென்னையில, ஆனா சொந்த ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கும் சென்னைக்கு தான் வண்டி சுத்த போகுது. வேற வேற மாதிரி இருந்தது. வண்டி கிளம்பிச்சு. Bismillah Carsல கொடுத்தா எப்படி கொடுப்போம், வேற மாதிரி கொடுப்போம், வேற மாதிரி. அதே மாதிரி தான் எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கு, வேற லெவல்ல இருக்கு. வண்டி அப்டேட் பண்றேன், கம்பெனி சர்வீஸ் தான். ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரமா தான் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, நிறைய வண்டிங்க இருக்கு, வேற வேற வண்டிங்க நிறைய இருக்கு. நேர்ல வாங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.